என் பதவி போனாலும் பரவாயில்லை, புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்பேன் என்று சொன்ன முதல்வருக்கு பெயர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். இதை யார் மறுக்க முடியும்? மோடி சொல்லுகிறார், அமித்ஷா சொல்லுகிறார், பிஜேபி சொல்லுது, மும்மொழி கொள்கை நீங்க ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய 2152 கோடி ரூபாய் காசை தருவோம். ஆனா என் பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு கந்து வட்டிக்காரனை விட மோசமா நீ கண்டிஷன் போட்டா உன்னை வீழ்த்தக்கூடிய பணியை தமிழ்நாடு செய்யும் என்பதை தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லுகிறார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான உரிமை அல்ல, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழனுக்கான உரிமையை இன்றைக்கு தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தில் முதல்வர் நிறைவேற்றி இருக்கிறார். இதையெல்லாம் செய்கின்ற போது கட்டம் சரியில்லை, நீ எல்லாம் சிஎம்ஏ ஆக முடியாது, உங்களெல்லாம் அழிச்சு காட்டுறோம். நாங்க கட்டம் சரியில்லை கட்டம் சரியில்லை, நாங்க எங்க இருக்காங்கன்னு எனக்கு ஆள் அட்ரஸ் காணோம். ஒரு ஐபிஎஸ் உச்ச நீதிமன்றமே காரி துப்பி அழைச்சி விட்டுருச்சு ஆளுநரை. இன்னொரு ஐபிஎஸ்க்கு மாநில பதவியை புடுங்கிட்டாங்க. இப்ப அவரிடம் நாம் சொல்லலாம், அறிவாலயத்தில் செங்கல் சென்ட்ரிங் பாக்குற வேலை இருக்கு, தாராளமாக விண்ணப்பிக்கலாம். எவ்வளவு எகத்தாள பேச்சு, ஆணவ பேச்சு, கொச்சை பேச்சுகள், அவதூறுகள்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
எனக்கு உங்க எல்லாரையும் பார்க்கிறப்ப கொஞ்சம் பயமா இருக்கு. என்ன பயம் அப்படின்னு கேட்டா, இவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு மேல இருக்கக்கூடிய கூட்டத்துல பேசியிருக்கோம், மாநாடுகள்ல பேசியிருக்கோம். ஆனா நீங்க எல்லாருமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா நடிகர்களுக்கு ரசிகரா இருப்பாங்க, சட்டமன்ற உறுப்பினருக்கு இவ்வளவு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கிறது நான் இங்கதான் பாக்குறேன். கொஞ்சம் பனையூர்ல உட்கார்ந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாக்குறவங்க எல்லாம் இங்க அழைச்சிட்டு வந்து காட்டணும். பவுன்சர்ஸ் மாதிரி ஒரு 10 பேர் அந்த பக்கமும் இந்த பக்கமும் நின்று அணகட்டி கூட்டிட்டு வராங்க எங்களை. என்னன்னு பார்த்தா கொஞ்சம் விட்டோம்னா அவரோட அண்ணனை வந்து தூக்கிட்டு போய் வீட்டுல எல்லாரும் வச்சுப்பாங்க போல, அந்த அளவிற்கு அவர் மீது அந்த அன்பு. Facebook பாப்பீங்க, வாட்ஸ்அப் பாப்பீங்க, எல்லாத்துலயும் திராவிடம் என்ன கிழிச்சது, பெரியார் என்ன கிழிச்சிட்டாரு, அண்ணா என்ன சாதிச்சிட்டாரு, கலைஞர் என்ன கிழிச்சிட்டாரு, முதல்வரை பற்றி அவதூறுகள், துணை முதல்வரை பற்றி அவதூறுகள் வரும். ஆனால் நான் இந்த மேடையில் சொல்லுகிறேன், துணிச்சலாக சொல்லுகிறேன், 6வது படிக்கிறேன்க்கா, 4வது படிக்கிறேன்க்கா, நம்ம பிள்ளை கை தூக்குச்சுல, நம் பிள்ளைகள் நான் சொல்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின, பழங்குடியின, ஒடுக்கப்பட்ட எல்லா பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க தான். அந்த பிள்ளைங்க 3வது, 5வது, 8வதுக்கு ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாசிச மோடி பொது தேர்வு கொண்டு வரேன்றாரு, பப்ளிக் எக்ஸாம்.
10வதுக்கும் 12வதுக்கு இருக்க பொது தேர்வை இங்க உட்கார்ந்து எத்தனாவது படிக்கிறேன்னு கேட்டப்ப மூஞ்சியை மறைச்சுக்கிட்டு பயப்படுறான் பாருங்க. அவனுக்கும் ரெட்டை ஜடை போட்டுட்டு எங்க இந்த அக்கா நம்மளை பாத்துருமோன்னு குனியுது அந்த குழந்தைக்கும், புல்லுக்கட்டை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு கையில ஒரு பிள்ளைய தூக்கிட்டு வருதே அந்த குழந்தைக்கும், அப்பாவும் அம்மாவும் கூலி வேலை பார்க்கக்கூடியவங்களாக, 100 நாள் வேலை பார்க்கக்கூடியவங்களாக, வார சந்தை போட்டிருக்கவங்க, டீ கடை வச்சிருக்கவங்க, செருப்பு கடை வச்சிருக்கவங்க, செருப்பு தைக்கிறவங்கன்னு இவங்க வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் பப்ளிக் எக்ஸாம் வச்சு மூணாவது ஒரு பிள்ளைக்கு பொது தேர்வு வைத்தால் அதை விட பெரிய அயோக்கியத்தனம் இந்தியாவில் எதுவும் இருக்க முடியாது. பார்த்துதான் பேசுகிறேன். என்ன காரணம் என்று சொன்னால், பெரியார் திராவிடர் கழகத்தை தொடங்கிய போது அவர் கூட இருந்தவங்க எல்லாம் 60, 70, 80 வயசுக்காரவங்க இல்ல. அண்ணா கலைஞர் போன்ற இளைஞர்கள் தான் பெரியாரோடு இருந்தார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோன்றிய போது அண்ணாவோடு இருந்தவர்கள் எல்லாம் பெரிய வயதானவர்கள் கிடையாது. அண்ணாவுக்கு 40, கலைஞருக்கு 25. இளைஞர்களால் தொடங்கப்பட்ட இயக்கத்திற்கு பெயர் தான் திராவிட முன்னேற்ற கழகமாகவே அன்றைக்கு இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய இயக்கத்தில் வந்திருக்கக்கூடிய நாம், உட்கார்ந்திருக்க நீங்க எந்த கட்சியா வேணா இருக்கலாங்க. தெரியாம கூட்டிட்டு வந்து உட்கார்ந்து வச்சுட்டாங்க, இன்ச்சு போக முடியலன்னு கவலையில இருக்கவங்களா கூட இருக்கலாங்க. கடைசியில உட்கார்ந்து இருக்கிற யாராவது ஒருத்தவங்க தெரியாம அந்த பக்கம் போயிட்டு இருந்தாங்க, அந்த திமுக காரர் இளைஞரணி துணை அமைப்பாளர் புடிச்சிட்டு வந்துட்டாருன்னு சொல்றவங்களா கூட இருந்திருக்கலாம். ஆனா ஒண்ணு மனசுல வச்சுக்கோங்க, இன்னைக்கு 20, 22 வயசுல உங்களுக்கு இந்த வழி புரியாது. நாளைக்கு கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும். பிறக்கிற பிள்ளைய நீங்க அரசு பள்ளியில சேர்ப்பீங்க, இல்ல பிரைவேட் ஸ்கூல்ல சேர்ப்பீங்க. மூணாவது பரீட்சை வைப்பாங்க. நம்ம தாத்தா படிக்கல, பாட்டி படிக்கல, அப்பா படிக்கல, அம்மா படிக்கல, முதல் தலைமுறையா நானும் நீங்களும் படிச்சிருக்கோம். நம்ம பிள்ளை ஏதோ ஒரு பாடத்துல ஃபெயில் ஆகி மூணாவதுல ஃபெயில் ஆயிடுச்சுன்னா மோடி சொல்றாரு தொழிற்கல்வி கத்துக் கொடுப்பேன். என்ன தொழிற்கல்வி? ரிஷிவந்தியத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய நீங்களும் நானும் என் தாத்தாவும் பாட்டனும் டாக்டரா இருந்தவங்களா, இன்ஜினியரா, பெரிய IFS அதிகாரியா? யாரு சார் நம்ம முதல் தலைமுறையா ரெண்டாவது தலைமுறையா படிச்சு வந்திருக்கோம். இப்ப என் புள்ள படிக்கணும்ன்றப்ப அதை தடுக்க புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தப்ப இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டது. எதிர்த்து நின்று என் பதவி போனாலும் பரவாயில்லை, புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்பேன் என்ற சொன்ன முதல்வருக்கு பெயர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். இதை யார் மறைக்க முடியும்? தமிழ்நாட்டில் நீட் நுழைவுத் தேர்வால் 22 பிள்ளைகளை, அறிவு செல்வங்களை காவு கொடுத்திருக்கிறோம். அரியலூர் அனிதா யாருக்காவது மறக்க முடியுமா? அந்த பிள்ளை எடுத்த மார்க் 1176. அந்த குழந்தையோட வீட்டுல போய் நாங்க பார்த்தோம் சார், ஒண்ணுமே கிடையாது, ஏழை எளிய குடும்பம். அவங்க அப்பா மூட்டை தூக்கக்கூடிய தொழிலாளி. அந்த மூட்டை தூக்கக்கூடிய தொழிலாளி வீட்டுல இருந்து நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு ஏசி போட்டு விட்டு காலையில ஒரு ஹார்லிக்ஸ கொடுத்து, மதியம் லஞ்ச் கொடுத்து, திரும்ப 4 மணிக்கு ஒரு பூஸ்ட் போட்டு கொடுத்து, டியூஷன் அனுப்பி, டியூஷன் போன பிள்ளைய கார்ல கூட்டிட்டு வந்து வீட்டுல உட்கார வைக்கிறோம். நமக்கு நீட்டுடைய அவலம் புரியாது. யாருக்கு தெரியுமா நீட்டோட அவலம் புரியும்? காலையில பிள்ளைங்க முழிக்கிறதுக்கு முன்னாடி அப்பாவும் அம்மாவும் கூலி வேலைக்கு போயிடுவாங்க.
புள்ள எழுந்து பாக்குறப்ப அப்பா அம்மா வேலைக்கு போயிருப்பாங்க. அவங்க செஞ்சு வச்சுட்டு போன கஞ்சியவோ கூழவோ இதை எடுத்து சாப்பிட்டுட்டு இது தங்கச்சிக்கு தம்பிக்கும் கொடுத்துட்டு அது வேலைக்கு அது ஸ்கூலுக்கு போயிட்டு சாயங்காலம் வந்து பார்த்தா அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க. இது வந்து பாடம் படிச்சு தூங்கின பிறகுதான் அப்பா அம்மா வருவாங்க. அந்த குடும்பத்திலிருந்து வரக்கூடிய பிள்ளைகள் 1176 எடுத்தாலும் கூட உன் கழுத்துல ஸ்டெத்தஸ்கோப்பை மாட்ட முடியாது, தூக்கு கயிற்றை மாட்டுவோம் என்று சொன்ன கொலைகார கூட்டத்திற்கு பெயர் அடிமை அதிமுகவும் பாசிச பிஜேபியும். இந்த முதல்வர் சொல்லுகிறார், நீட்டை ஒழித்தே தீருவோம். ஒழிப்பே ஒழிப்பேன்னு சொன்னீங்களே, குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்கலையே, என்ன பண்ண போறீங்க? அதான அடுத்த கேள்வி. அதற்கு முதல்வர் சொல்லுகிறார், என்ன ஆனாலும் சரி நீதிமன்றம் சென்றாவது நீட் நுழைவுத் தேர்வை தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிப்போம் என்று சொல்லக்கூடிய திமுகவின் பக்கம் நிற்கிறோம். இந்தி திணிப்பை எதிர்ப்போன்றீங்களே, எங்க இந்திய திணிச்சாங்க? பேரெல்லாம் தமிழ தான் இருக்கு, எல்லாம் கட் அவுட்லாம் தமிழ்ல தான் இருக்கு, நீங்க தமிழ்ல தான் பேசுறீங்க, எங்க ஹிந்தியை திணிச்சாங்கன்னா மோடி சொல்லுகிறார், அமித்ஷா சொல்லுகிறார், பிஜேபி சொல்லுது, மும்மொழி கொள்கை நீங்க ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய 2152 கோடி ரூபாய் காசை தருவோம். தூங்கி எந்திரிச்சு பல்லு விளக்குறோம்ல, அந்த பிரஷுக்கு வரி கட்டுறோம். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வரி கட்டுறோம். சரி, நான் பிரஷ்ஷே வேண்டாம் கையில விளக்கிக்கிறேன்னா நீங்க வைக்கிற பேஸ்டுக்கு வரி கட்டுறோம். நான் பிரஷ்ஷே பண்ணல, ஏன் குளிக்கிறேன்னா சோப்புக்கு வரி கட்டுறோம். ஏன் நான் குளிக்கவும் இல்லை துணி மாத்திக்கிறேன்னா போட்டிருக்க ஒரு ஒரு துணிக்கும் 5ல இருந்து 12% வரி கட்டுறோம். ஏன்னா கந்தல் துணி எடுத்து போட்டுக்கிறேன் ஏன் அப்படின்னா செருப்பு போட்டு தானே வெளியே வருவீங்க. நிறைய பேர் செருப்பு போட மாட்டோம்னு சொன்னாங்க, இப்ப போட்டிருக்காங்க. ஒரே வித்தியாசம், அப்ப மழை காலம், இப்ப வெயில் காலம். அப்ப போட முடியும், இப்ப போடாம இருக்க முடியாது, அதனால அவர் போட்டிருக்காரு. அது அவங்க ரொம்ப ஆய்வுக்கு இருப்பேன்னா அவங்களுக்கும் செருப்புக்கும் சம்பந்தம் அதிகம், அப்ப இருந்து சம்பந்தம் அதிகம் அவங்களுக்கு. அப்படி இருக்கிறப்ப செருப்புக்கு வரி. பசிக்குதுன்னு இந்த கடலை மிட்டாய் வாங்கி தின்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கடலை மிட்டாய்க்கு வரி. இன்னும் சொல்லுகிறேன், திங்கிற சோறுக்கு அதிக வரி போட்ட ஒரே நாசகார கூட்டம் பிஜேபி தான். இதை ஏன் சொல்றேன்னா, உங்ககிட்ட நாளைக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வரும், ஜிஎஸ்டி வரி, இன்கம் டாக்ஸ், வருமான வரின்னு. நீங்க எல்லாம் என்ன நினைச்சுப்பீங்கன்னா, நம்மளே ஏழை பாளைங்க, நம்மளா வருமான வரி கட்டுறோம், அண்ணன் வசந்தம் கார்த்திகேயனும் ஐயா பெருநற்கிள்ளி மட்டும் தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க போல, நம்ம எங்க கட்டுறோம்னு நினைப்பீங்க. வருமான வரியை கட்டக்கூடிய பணக்காரர்கள் மட்டும் இந்த மண்ணில் வாழவில்லை. ஒரு ஒருத்தரும் வாங்குற ஒரு ஒரு பொருளுக்கும் ஏழை எளிய பாட்டாளி மக்களாக இருக்கக்கூடிய நாமளும் வரி கட்டிட்டு தான் இருக்கோம். அந்த வரியை வாங்கி தின்னுபிட்டு 2152 கோடி ரூபாய் கேட்டா மும்மொழி கொள்கையை ஏத்துக்க சொல்றாங்க. இன்னும் ஒரே ஒரு கேள்வி, இங்க இருக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கீங்க, அங்க இருக்கிறவங்க பதில் சொல்லுங்க.
இந்த கந்து வட்டிக்கு காசு வாங்கியிருப்போம். யாருமே வட்டிக்கு கடன் வாங்காதவங்களாம் இல்ல, எல்லாரும் வாங்கியிருப்போம். இப்படி வாங்க போவோம்லண்ணே, இப்படி வாங்க போறப்ப ஷூரிட்டி கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்களா? அவ்வளவு நல்லவங்களா ரிசீவ் இருக்கவங்களாம் கேட்பாங்க. ஏதாவது ஷூரிட்டி கேட்பாங்க. ஆமா இல்லண்ணே, ஒண்ணு உங்க நில பத்திரமா இருக்கணும், இல்ல ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு ஷூரிட்டி கேட்கணும். கந்து வட்டிக்காரன் எதுக்கு அந்த ஷூரிட்டி கேட்கறாங்கன்னா, பணம் அவனது. இப்ப நம்ம ஓடி போயிட்டோம்னா அந்த ஷூரிட்டி பணம் அவனதுன்றதுனால அவன் ஒரு கண்டிஷன் போடுறான். அது கூட பெரிய எந்த கண்டிஷன்லாம் இல்ல. ஆனா என் பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு கந்து வட்டிக்காரனை விட மோசமா நீ கண்டிஷன் போட்டா உன்னை வீழ்த்தக்கூடிய பணியை தமிழ்நாடு செய்யும் என்பதை தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லுகிறார். 39 பேர் இருந்துட்டு என்ன சலம்பல கொடுத்துட்டு இருக்கீங்களா? உங்களுடைய குரலை நசுக்குகிறோம் என்று சொல்லி தொகுதி மறுசீரமைப்பை கொண்டு வந்திருக்கிறார்கள். அருமை தோழர்களை, இரண்டே செய்திகளோடு நான் நிறைவு செய்கிறேன். அந்த தொகுதி மறுசீரமைப்பு வந்தால் மோடி ஆண்ட குஜராத், பிஜேபி ஆளும் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் போன்ற வட இந்திய மாநிலங்களில் மட்டுமே பிஜேபி வென்றால் போதும் மோடி ஆட்சி அமைக்க முடியும். அதுக்கு பேரு தான் தொகுதி மறுசீரமைப்பு. இங்க நம்ம என்ன கத்து கத்துனாலும் நீட்டை ஒழிக்க முடியாது. புதிய கல்விக் கொள்கையை திணிப்பார்கள், ஹிந்தியை திணிப்பார்கள். இதெல்லாம் நீ ஏத்துக்கலனா தமிழ்நாட்டை நாசமாக்குவேன்னு துணிச்சலாக சொல்லுவார்கள். அப்படி மோடி சொல்லாமல் தடுக்க வேண்டும் என்றால், பிஜேபி சொல்லாமல் தடுக்க வேண்டும் என்றால் தொகுதி மறுசீரமைப்பை நாம் எதிர்த்தே ஆக வேண்டும். எப்படி எதிர்க்கிறதுன்னு கேட்டா எந்த மாநிலத்துக்கும் இதை பற்றி புரியல, ஒரே ஒரு முதலமைச்சருக்கு தான் புரிந்தது. அந்த முதலமைச்சருக்கு பெயர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவர் சொல்லுகிறார், தொகுதி மறுசீரமைப்பை திமுக எதிர்க்கிறது. சொன்னது மட்டுமல்ல தோழர்களே, இன்றைக்கு காலை இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் என் ஒத்த வயது இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கீங்க, பாதி பேர் 90s kid தான், நம்ம 2K kids இருக்கீங்க. 1974 எப்படி இருந்திருக்கும் கூட நமக்கு தெரியாது. ஆனால் மீண்டும் 1974 இன்றைக்கு காலை நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கண் முன்னால் கொண்டு வந்திருக்கிறார். மாநில சுயாட்சிக்காக இந்திய வரலாற்றில் தமிழ்நாடு மீண்டும் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது. முதல்வருக்கான உரிமை அல்ல, திமுகவுக்கான உரிமை அல்ல, சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான உரிமை அல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான உரிமை அல்ல, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு தமிழனுக்கான உரிமையை இன்றைக்கு தமிழ்நாட்டின் சட்டமன்றத்தில் முதல்வர் நிறைவேற்றி இருக்கிறார். இதையெல்லாம் செய்கின்ற போது கட்டம் சரியில்லை, நீ எல்லாம் சிஎம்ஏ ஆக முடியாது, உங்களெல்லாம் அழிச்சு காட்டுறோம். நாங்க கட்டம் சரியில்லை கட்டம் சரியில்லை, நாங்க எங்க இருக்காங்கன்னா எனக்கு ஆள் அட்ரஸ் காணோம். 2 IPS அனுப்பி வைக்கிறோம், 2 பேரும் பாரு உன்னை என்ன ஆட்டம் காண வைக்கிறாங்கன்னு. ஒரு IPS உச்ச நீதிமன்றமே காரி துப்பி அனுப்பிச்சு விட்டுருச்சு ஆளுநரை. இன்னொரு IPSக்கு மாநில பதவியை புடுங்கிட்டாங்க. இப்ப அவரிடம் நாம் சொல்லலாம், அறிவாலயத்தில் செங்கல் சென்ட்ரிங் பாக்குற வேலை இருக்கு, தாராளமாக விண்ணப்பிக்கலாம்.
எவ்வளவு எகத்தாள பேச்சு, ஆணவ பேச்சு, கொச்சை பேச்சுகள், அவதூறுகள், குடும்பத்தை இழுத்து பேசுறது, எல்லா அவதூறுகளையும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். பிஜேபி இடத்தில் தமிழ்நாட்டை அடமானம் வைத்த அதிமுகவையும் சேர்த்து 2026 தேர்தலில் வீழ்த்துவதற்கு ரிஷிவந்தியம் காத்திருக்கிறது என்பதை சொல்லக்கூடிய நிகழ்வாக தான் இதை பார்க்கிறேன். இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். எங்கள் கழக தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் சொல்லுவார்கள், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்பவர், திராவிட மாடலின் முதலமைச்சர் என்பவர் சமூக நீதி காத்த சரித்திர நாயகர் என்று. காரணம், சமூக நீதிக்காக அத்தனை திட்டங்கள், எல்லாவற்றையும் சொல்ல நேரமில்லை, ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன். சாகின்ற நொடி வரை 95 வயசு வரைக்கும் மூத்திர சட்டியை தூக்கிக்கிட்டு நமது விடுதலைக்காக போராடிய தந்தை பெரியாரின் பிறந்த நாளை சமூக நீதி நாளாக அறிவித்தவர் இந்த முதல்வர். தன்னுடைய யாரை பார்த்து தீண்டத்தகாதவர்கள் என்று சொன்னார்களோ அவர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை தீண்டாதவன் எவனும் இருக்க முடியாது என்று சொல்லக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளை சமத்துவ நாளாக அறிவித்தவர் இந்த முதல்வர். அந்த வகையில் திராவிடம் என்பது அனைவருக்குமானது, எல்லாருக்குமானது என்றால் இந்த முதல்வரின் கரங்களை நாம் இறுக பற்றிக் கொள்ள வேண்டும் என்ற எங்கள் கழக தலைவருடைய வாக்குக்கிணங்க முதல்வரின் கரத்தையும் துணை முதல்வராக இருந்து சனாதனத்தை சவுக்கடி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்களுடைய கரத்தையும் வலுப்படுத்துகிறோம். அதே நேரத்தில் கடந்த முறை 2021 தேர்தலில் 51% வாக்கு வித்தியாசம் என்று சொன்னால் இந்த முறை இன்னும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் அண்ணன் வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.